சிம்பிளாக ஹெல்த்தியாக நவதானிய அடை தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கிற ஒரு தோசை இது. வந்து போன் ஸ்ட்ரென்த்துக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு நம்ம பனிவரகு, நிலக்கடலை, மக்காச்சோளம், தட்டைப்பயிறு, மசூர் தால், உளுந்து, பாசிப்பருப்பு, பாசிப்பயிறு, அதுக்கப்புறமா கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, கருப்புளுந்து, கொள்ளு, ஜவ்வரிசி, இட்லி அரிசி இதெல்லாம் போட்டு ஓவர் நைட் ஊற வச்சிடலாம் எட்டு மணி நேரம். இதுக்கப்புறம் மிக்சியில் போட்டுட்டு நல்லா ஃபைனாக தோசை மாவுக்கு மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. இதிலே தோசை, பணியாரம் எல்லாமே பண்ணலாம். இதுக்கப்புறமா மாவு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம மூடி புளிக்க வைக்கணும். இதுக்கு தேவையான சட்னி அரைச்சிக்கலாம். இதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். புளிச்சதுக்கப்புறமா தேவைப்பட்ட தண்ணி கூட ஊற்றிடலாம். நல்லா தோசை மாதிரி வார்த்துட்டு மேலே ஒரே ஒரு டீஸ்பூன் ஆயில் மட்டும் ஊற்றிட்டு மூடி வச்சு ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் மட்டும் வேக வச்சிங்க அப்படின்னா ரொம்ப மொறு மொறுன்னு கிறிஸ்பியான நமக்கு நவதானிய அடை தோசை ரெடி ஆகிடும். சட்னி, தக்காளி சட்னி, சாம்பார் இதோட வேணாலும் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது.